Hi friends, இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறது என்ன டிவைஸ் அப்படின்னா வந்து புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்க OnePlus Bullets Z two அப்படிங்கிற ஒரு ப்ளூடூத் நெக் பேண்டை தான் வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து இப்போ வந்து ஆயிரத்தி அறநூறுவாவில் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் லான்ச் பண்ணுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட தான் வந்து இருந்துச்சு. இப்போ இதோட ப்ரைஸ் வந்து கூடிச்சு, கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. பட் ஆனால் ப்ரைஸ் இன்னும் கூடிக்கிட்டே தான் இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த டிவைஸை வந்து இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதோட அன்பாக்சிங் வந்து பார்த்துடலாம். இதோட ஸ்டிக்கர்ஸை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஹார்டாகவே இருக்குது. ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெக் பேண்ட் வந்து இருக்கும். ஓப்பன் பண்ணி லீவ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன இது மாதிரி டேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஸ்மூத்தாகவே வந்திருக்கு. நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது வந்து Black colour. இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் ஆப்ஷன்ஸுமே வந்து இருக்குது. க்ரீன் கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்லாவே இருக்குது. நம்ம வச்சுருக்க வாங்கியிருக்கிறது வந்து ப்ளூ கலர் நெக் பேண்ட் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அந்த ஹெட்செட் வந்து லாக் ஆகிற மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கழுத்தில் வச்சுட்டு அப்படியே வந்து வச்சிட்டிங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் ஆகவுமே வந்து செய்யும். இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வந்து இப்போ அமேசானில் வந்து செல் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட லிங்க் வேணும் அப்படின்னா வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்கும், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க.